வீட்டில் சமைக்கணும்னு நினைப்போம், ஆனால் டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். நிறைய ஐட்டம் சமைக்கணும்னு நினைப்போம், அப்போ ஒரு சின்ன தயக்கமும் வரும், டைமும் அதிகமாக எடுக்கும். இந்த பிரச்சனையை சரி பண்ண ஒரு கம்பெனியை பத்தி உங்களுக்கு தெரியுமா? Welcome to புதுமையே வெல்லும் CaseStudy number 4, Born natural. 2019ல மதுரையில ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் இது. இவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஒரு சாம்பார் வைக்கணும்னு நினைக்கிறோம், அதுக்கு தேவையான காய்கறிகளை இந்த ஆப்ல போய் ஆர்டர் போட்டுட்டோம் அப்படின்னா அவங்க அந்த ப்ராடக்டை வாங்கி ப்ராப்பரா கட் பண்ணி கிளீன் பண்ணி பேக் பண்ணி ஒரு 2 மணி நேரத்துல நம்மளோட வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. இவங்க வெஜிடபிள் மட்டும் இல்ல, மீட்லயும் இதே தான் செய்யறாங்க. இதுல முக்கியமான விஷயமே கஸ்டமருக்கு கம்ஃபர்ட்டை கிரியேட் பண்றதும் அதன் மூலமா டைமை சேவ் பண்றதும் தான் இந்த இன்னோவேஷன். இந்த இன்னோவேட்டிவ் ஐடியானால ஆப் லான்ச் பண்ணதுல இருந்து ஒரு மாசத்துக்குள்ள இவங்க 10,000+ டவுன்லோட்ஸும் ரீச் பண்ணிட்டாங்க.
இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்னோவேஷன்ஸ் கேஸ் ஸ்டடீஸை இந்த சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம். Stay tuned.